Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் ஸ்பெஷலான டெசர்ட் ரெசிபி Arabian Pudding எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பால் சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்தவித கட்டிகளும் இல்லாமல் இதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பேனில் ரெண்டு கப் பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கொதித்ததும் நம்ம கரைச்சி வச்ச கஸ்டர்ட் பவுடரை இதோட சேர்த்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோட நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி திக்காக க்ரீமியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததாக நான் ஒரு எட்டு பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன்.
இதுக்கு நீங்கள் மில்க் பிரெட் அல்லது ஸ்வீட் பிரெட் யூஸ் பண்ணுங்கள்.
இதோட ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிருவோம். அடுத்ததாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க அல்லது ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ண ப்ரெட்டை கீழே ஒரு லேயர் இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. இப்போ ரெடி பண்ண கஸ்டர்ட் மில்கை இது மேலே கொஞ்சமாக ஊற்றுங்க. ஸோ இந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மீதம் இருக்கிற ப்ரெட்டை மேலே ஒரு லேயராக இந்த மாதிரி அடுக்கிக்கலாம். இது மேலேயும் அந்த கஸ்டர்ட் மில்கை ஊற்றிக்கிடலாம். ஸோ எல்லா பக்கமும் சுற்றி வர ஊற்றி விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும், தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. இதோடையே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல ஒரு க்ரீம் டெக்ஸ்டருக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி க்ரீமியாக வர்ற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரெடி பண்ண க்ரீமை புட்டிங் மேலே ஊற்றிடுங்க. ஸோ மேலே உள்ள லேயர் ஃபுல்லாமே இந்த க்ரீம் தான் இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக துருவுன பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கிறலாம்.
நீங்கள் விருப்பப்பட்ட எந்த நட்ஸ்னாலுமே இதுக்கு மேலே தூவிக்கிறலாம். அல்லது ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்படி எந்த ஃப்ரூட்னாலும் வச்சு கூட கார்னிஷ் பண்ணிக்கிறலாம். உங்கள் விருப்பம்தான். ஃபுல்லாக இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் தூவி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக புட்டிங் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது செட் ஆகணும். அதுக்காக ஒரு டூ ஹவர்ஸ் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், புட்டிங் சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு.
இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ப்ரெட்டெல்லாம் கஸ்டர்ட்லையும் க்ரீம்லையும் நல்லா சோக்காகி செம்ம சாஃப்டாக இருக்குது.
இது சாப்பிட்றதுக்கும் நல்ல ஸ்வீட்டாக, சில்லுன்னு, க்ரீமியாக செம்மையாக இருக்கும். அந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக அப்படியே கரைஞ்சிக்கிட்டு உள்ளே போகும். செம்ம டேஸ்டியான இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரைன் தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.